அப்போ நேற்றைய தினம் இஃப் அல்ல என்ற சென்ற கால அமைப்புக்கு வந்து வருங்காலம் எஃப் அல்லு என்று வரும் என்பதை பார்த்துட்டோம். அதுக்கு உதாரணமாக அதே மாதிரி அமைந்த ஒரு சொல்லை பார்க்குறோம் பார்க்குறோம். அது யஹ்மர்ர. இஃப் அல்ல மாதிரி இருக்குதா? இந்த யஹ்மர்ரவுக்கு வந்து அசல் வந்து யஹ்மரர, யஹ்மர்ரன்னு சொல்லிடுவோம். வருங்காலம் வந்து யஹ்மரிரு, யஹ்மர்ருன்னு சொல்லுவோம். இந்த யஹ்மர்ரு வருங்காலமாச்சு. இந்த யஹ்மர்ரு நம்ம எப்படி சொல்லணும் சர்ஃபில்? யஹ்மர்ரு, யஹ்மர் ராணி, யஹ்மர் ரூன. ஆண்பால் படம் இருக்குது. இதில் ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது. இங்கே தான் பஞ்சாயத்து வரும். தஹமர்ரு, தஹமர் ராணி, யஹ்மரிர்ன. அந்த ரெண்டுல சத்து செய்ய இயலாது. இந்த ரெண்டாவது வரைக்கும் சுக்குன் வந்துட்ட காரணத்தினால யஹ்மரிர்ன. ஏன் சுக்குன் வருது? அந்த பெண்பால் பன்மையில் நூனுக்கு முன்னாடி சுக்குன் தான் வரும். எந்த சொல்ல போட்டாலும் சரி. எழுதிரிப்புனா எழுதிரிப்புன, என் சுருணா என் சுருண, எசிரிப்புனா எசிரிப்புன. அந்த அந்த பெண்பால் பன்மைக்குடைய ஸ்டைல என்னது? நூனுக்கு முன்னாடி சுக்குன் வருவது. அப்போ சுக்குன் வரும்போது இந்த ரேக்கி சுக்குன் வந்துட்டதுனால அது உடைஞ்சிடணும். அதே மாதிரி வந்து தஹமர்ரு, தஹமர் ராணி, தஹமர் ரூன, இது அப்படியே சொல்லிட வேண்டியதுதான். அப்புறம் தஹமர் ரீன, தஹமர் ராணி, தஹமர் இர்ன, இந்த இடம் என்ன செஞ்சிடணும்? சத்து பண்ணக்கூடாது. அகமர்ரு நகமர்ரு. இது வந்து நேற்று சொன்ன இஃப் அல்லவுக்கு ஒரு உதாரணம். இது இஃப் அல்லவை நம்ம சொல்லிட்டோம். இஃப் அல்ல மாதிரி அமைந்திருக்கக்கூடிய ஒரு சொல்லு இஹமர்றாங்கிறது. இது ஒரு இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இப்போ என்ன முடிச்சிட்டோம்? அஞ்சு எழுத்தையும் முடிச்சிட்டோம். திருப்பி ஒருக்கா யாபப்படுத்துவதாக இருந்தால், என்னை திருப்பி யாபப்படுத்த எதுக்குன்னு கேட்டால் அவங்களுக்கு மனசில் உட்காந்துரு, அதுக்காக வேண்டிதான். ஃபஅல என்று சென்ற காலம் இருந்தால் எஃப் அலு, எஃப் இலு, எஃப் உலு மூன்றில் ஏதாவது ஒன்று வரும். அது நம்ம அரபு மொழி பயிற்சியில் நம்ம தெரிந்து கொள்கிற விஷயம். இரண்டாவதாக ஃபைல என்ற இரண்டாவது அமைப்பு இருந்தால் அதனுடைய வருங்காலம் எப்படி வரும்? இங்கேருந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஃபஅலன்னு வந்தால் எஃப் அலு வரும், எஃப் இலு வரும், எஃப் உலு வரும். ரெண்டாவது போட்டிருக்கிறேன் ஃபைல. ஃபைலன்னு இருந்தால் எஃப் அலு வரும். மூணாவது போட்டிருக்கு ஃபவுல. ஃபவுலன்னு வந்தால் எஃப் உலுன்னு வரும். நாலாவது வந்து நாலு எழுத்து சொல்லு அஃப் அல, அதுக்கு வருங்காலம் யுஃப் இலு, இதுவும் பார்த்துட்டோம். அஞ்சாவது ஃப அல, அதுக்கு வருங்காலம் யுஃப் இலு, இதையும் பார்த்து முடிச்சிட்டோம். ஆறாவது வந்து ஃபா அல, அதுக்கு வருங்காலம் யுஃபா இலு, இதையும் பார்த்துட்டோம். ஏழாவது தஃப அல, அதுக்கு வருங்காலம் எத்தஃப அலு, இதையும் பார்த்து முடிச்சிட்டோம். தஃபா அல, அதுக்கு வருங்காலம் எத்தஃபா அலு, இந்த பாடத்தையும் முடிச்சிட்டோம். அப்புறம் இஃப்தா அல, அதுக்கு வருங்காலம் எஃப்தைலு முடிச்சிட்டோம். அப்புறம் இன்ஃப அல, அதுக்கு வருங்காலம் என் ஃபைலு முடிச்சிட்டோம். இஃப் அல்ல எஃப் அல்லு பதினொன்று முடிச்சிட்டோம். பத்தொம்போது அமைப்பில் பதினோரு அமைப்பினுடைய வருங்காலத்தை நம்ம நினைஞ்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். பன்னிரெண்டாவது அமைப்பு என்ன என்று கேட்டால் இஸ்தஃபால. இப்போ ஆறு எழுத்து உள்ளது. இஸ்தஃபாலன்னு என்னது? ஆறு, மூணு எழுத்து அசலு, மூணு எழுத்து சேர்த்து அலிஃபு சீன் தே வந்து சேர்க்கிறோம். ஃபே ஐன் லாமு வந்து அசலில் உள்ளது. அப்போ இஸ்தஃபால என்று இருந்தால் அதனுடைய வருங்காலம் எஸ்தஃப் இலு, இஸ்தஃப் அல எஸ்தஃப் இலு, ஜோடி ஜோடியாக மனப்பாடம் பண்ணிக்கணும். இஸ்தஃப் அல எஸ்தஃப் இலு இஸ்தஃப் அல, ஒரு பத்து தடவை சொன்னால் வந்துடும் உங்களுக்கு. இஸ்தஃப் அல எஸ்தஃப் இலு இஸ்தஃப் அல எஸ்தஃப் இலு இஸ்தஃப் அல எஸ்தஃபில்னு சொல்லி பாருங்கள். வருங்காலம் என்னன்னு கேட்டால் எஸ்தஃபிலுன்னு வந்துடும். அப்படி சொல்லிவிட்டு அந்த எஸ்தஃபிலுவை வந்து நம்ம சர்ஃப் செஞ்சு பார்க்கணும். எஸ்தஃப் இலு எஃப் எஃப் அலு மாதிரி உள்ளதுதான் அந்த ஈயெல்லாம் கணக்கெடுக்கக்கூடாது. இதுக்கு அப்படி தான் வரும். எஸ்தஃபிலு எஸ்தஃபிலானி எஃப் அலானி எஸ்தஃபிலூன எஃப் அலூன, ஆண்பாலில் இது படற்கை, ஒருமை இருமை பன்மை. அப்புறம் தஸ்தஃபிலு தஸ்தஃபிலானி எஸ்தஃபில்னு மாறிக்கிறோம் பெண்பாளுக்கு. எஸ்தஃபில்ன இந்த மூணு வந்து பெண்பாலில் படற்கை. அதே மாதிரி தஸ்தஃபிலு தஸ்தஃபிலானி தஸ்தஃபிலூன இது வந்து முன்னிலை, நீ நீங்கள் வரக்கூடியது ஆண்களுக்குரியது. தஸ்தஃபிலீன தஸ்தஃபிலானி தஸ்தஃபில்ன இது வந்து முன்னிலையில் பெண்பாளுக்குரியது. அதுக்கப்புறம் வந்து அஸ்தஃபிலு தன்னிலைக்கு அஃபலுன்னு சொல்கிறோம்ல, அஸ்தஃபிலு நஃபலுக்கு பதிலாக நஸ்தஃபிலு. அப்போ இஸ்தஃபால என்பதற்கு வருங்காலம் எஸ்தஃபிலு. எஸ்தஃபிலுன்னு சொல்லுவோம், நிப்பாட்டிடாமல் இதை சர்ஃபில் கொண்டு வந்து மண்டையில் ஏற்றிடணும். அப்போ தான் இந்த மாதிரி வரக்கூடிய எந்த சொல்லாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு சொல்லிட முடியும். இது என்ன சொல்கிற தடுமாற்றம் வராது. அதுக்காக என்ன செய்யணும், நம்ம எஸ்தஃபில் பார்த்துட்டோமே நினைக்கக்கூடாது. கண்ணை மூடிக்கிட்டு சர்ஃப் வாய்ப்பாடு மாதிரி என்ன செய்யணும், அதை சொல்லி பழவணும். எஸ்தஃபில் எஸ்தஃபில் ஆனி எஸ்தஃபிலுங்கிறத பழவிக்கணும். இந்த எஸ்தஃபிலுக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால் இஸ்தக்ரமன்னு வச்சுக்கிடுவோம். இஸ்தஃபால வந்துருச்சா, அதுக்கு வருங்காலம் என்ன? எஸ்தப் எஸ்தஃப் இலு எஸ்தக்ரிமு. இஸ்தக்ரம இது சென்ற காலம். அதுக்கு வருங்காலம் என்ன? எஸ்தக்ரிமு அப்படின்னு வந்தது. இந்த எஸ்தக்ரிமு நம்ம அதுக்கு ஒரு ட்ரைனிங் வர்றதற்கான அதில் சொல்லி பார்க்குறோம். எஸ்தக்ரிமு எஃப் அலு எஸ்தக்ரிமானி எஃப் அலானி எஸ்தக்ரிமூன எஃப் அலூன ஆண்பால் படர்க்கை. தஸ்தக்ரிமு தஃப் அலு தஸ்தக்ரிமானி தஃப் அலானி எஸ்தக்ரிமுன எஃப் அல்ன, இது பெண்பால் படர்க்கை. அப்புறம் தஸ்தக்ரிமு தஃப் அலு தஸ்தக்ரிமானி தஃப் அலானி தஸ்த அந்த இடத்துல நிற்கிது. தஸ்தக்ரிமூன தஃப் அலூன முன்னிலை ஆண்பால். அப்போ தஸ்தஃபு தஸ்தக்ரி மீன தஃப் அலீன தஸ்தக்ரிமானி தஃப் அலானி தஸ்தக்ரிமுன தஃப் அல்ன. அதுக்கப்புறம் அஸ்தக்ரிமு அஃப் அலு நஸ்தக்ரிமு நஃப் அலு, தன்னிலை ஒருமை தன்னிலை பன்மை. அப்போ இஸ்தஃப் அளவுக்கு வருங்காலம் எஸ்தஃபீலு, இதையும் நம்ம பார்த்துட்டோம். குழப்பம்லாம் வரும். இஸ்தஃபல எஸ்தஃபீலு, அப்புறம் எஸ்தஃபீல் எஸ்தஃபீலானின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் பயிற்சியில் தான் இதுக்கு சொல்லித்தரது முடிஞ்சு போச்சு கதை. இதில் எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு என்ன செய்யும் உங்களுக்கு அது கூர்மையாகும். இந்த இந்த விஷயத்தை வந்து கூர்மையாக ஆழமாக உள்ளதில் பதியும். இஸ்தஃபலுக்கு அடுத்து என்ன வரும்? இஃப் அவ் அல வருமா? இஃப் அவ் அல, இஃப் அவ் அல என்ற ஒரு அமைப்புக்கு வருங்காலம் எப்படி வரும்? எஃப் அவ் இலு. இது ஆறு எழுத்து சொல்லு. ஆறு எழுத்து என்றால் மூன்று எழுத்தை ஆறு எழுத்து ஆக்குவது. அதில் இஸ்தஃபால ஒன்று முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன? இஃப் அவ் அல, இதுக்கு வருங்காலம் எஃப் அவ் இலு, எஃப் அவ் இலு, மூணு ஒரு ரெண்டு மூணு மூணு செட்டாக வருது. இந்த மாதிரி வந்து நீ என்ன செய்யணும்னு கேட்டால் வருங்காலத்தை எடுத்துக்கொண்டு எஃப் அவ் இலு, எஃப் அலு, எஃப் அவ் இலானி, எஃப் அலானி, எஃப் அவ் இலூன, எஃப் அலூன, இது ஆண்பால் படர்க்கை. தஃப் அவ் இலு, தஃப் அலு, தஃப் அவ் இலானி, தஃப் அலானி, எஃப் அவ் இல்ன, தஃப் அல்ன, எஃப் அல்ன, இது மூணு வந்து பெ பெண்பாலில் படர்க்கை. அதுக்கப்புறம் தஃப் அவ் இலு, தஃப் அலு, தஃப் அவ் இலானி, தஃப் அலானி, தஃப் அவ் இலூன, தஃப் அலூன, இது வந்து முன்னிலை ஆண்பால். தஃப் அவ் இலீன, தஃப் அலீன, தஃப் அவ் இலானி, தஃப் அலானி, தஃப் அவ் இல்ன, தஃப் அல்ன, இது வந்து முன்னிலையில் வந்து பெண்பால். அஃபு அவ் இலு, அஃபு அலு, நஃபு அவ் இலு, நஃபு அலு. அஃபு அலுக்கு பதிலாக அந்த இடம் அந்த இடத்த காட்டுறதுக்காக சொல்கிறான். அஃப் அலு நஃபு அலு மாதிரி அஃப் அவ் இலு நஃப் அவ் இலு. இது வந்து இஃப் அவ் அளவுக்கு எஃப் அவ் இலு பத்தரை சொல்லிக்கிறணும். இஃப் அவ் அல எஃப் அவ் இலு, இஃப் அவ் அல எஃப் அவ் இலுன்னு என்ன செய்யணும்? ஒரு பத்து பத்து தடவை சொல்லிட்டேன்னா ஆழமாக பதிஞ்சு போயிடும். எந்த ஒரு சொல்லுமே ஒரு செட் ஆகிரும். அதுக்கு அடுத்தது இதே மாதிரி ஒன்று நம்ம சொல்லி பார்ப்போம்.
இன் சௌசர நசரவுல இருந்து இன் சௌசர இஃப் அவ் அல, இஃப் அவ் அலன்னு சொன்ன பிறகு அதுக்கு வருங்காலம் எப்படி வரும்? என் சௌ சிரு, இன் சௌசர என் சௌ சிரு, இது வருங்காலம். அந்த என் சௌ சிருல நம்ம என்ன செய்யணும்? சொல்லி பார்க்கணும். என் சௌ சிரு, என் சௌ சிராணி, என் சௌ சிரூன, அதாவது எஃப் ஆலு எஃப் ஆலானி எஃப் ஆலூன, தன் சௌ சிரு தன் சௌ சிராணி என் சௌ சிர்ன, தஃப் அலு தஃப் அலானி எஃப் அல்ன, தன் சௌ சிரு தன் சௌ சிராணி தன் சௌ சிரூன, தஃப் அலு தஃப் அலானி தஃப் அலூன அந்த இடத்துல உள்ளது. தன் சௌ சிரீன தன் சௌ சிராணி தன் சௌ சிர்ன, தஃப் அலீன தஃப் அலானி தஃப் அல்ன, அன் சௌ சிரு அஃபலு நன் சௌ சிரு நஃபலு. அப்போ இஃப் அவ் அல என்று வந்தால் எஃப் அவ் இலு என்று வரும். அதுக்கு உதாரணம் பார்த்துட்டோம், அது பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்கணும்? இஃப் அவ்வள வருமா? இஃப் அவ்வள வரும். இஃப் அவ்வளன்னு வர்றது இது மூணு எழுத்து சொல்லை ஆறாக மாற்றுவது. அதாவது ஒரு ஹம்சாவை சேர்த்துருக்குறோம், ரெண்டு வாவை சேர்த்துருக்குறோம், சத்து பண்ணியிருக்குல்ல, ஃபே ஐன் இல்லாமல் அசல் இருக்குது. அது மேற்கொண்டு என்ன இருக்குன்னு கேட்டால் வாவு ஒரு ஜோடி வாவு சேர்த்துருக்குறோம், துவக்கத்தில் ஒரு ஹம்சாவை சேர்த்துருக்குறோம். இஃப் அவ்வள, அதுக்கு வருங்காலம் எஃப் அவ்விலு, அது அவ் அல, இது அவ்வள வாவு. எஃப் அவ்விலு, எஃப் அவ்விலு சொன்ன பிறகு என்ன அப்படி ஜோடியாக மனப்பாடம் பண்ண. இஃப் அவ்வள எஃப் அவ்விலு, இஃப் அவ்வள எஃப் அவ்விலு, இஃப் அவ்வள எஃப் அவ்விலுன்னு ஒரே சொல்லு மாதிரி அந்த ரெண்டும் சேர்ந்து ஒற்றை சொல்லு மாதிரி கோர்த்து மனப்பாடம் பண்ணிட்டோம்னா கண்ணை மூடி ஒடியாந்துடும். அப்போ இஃப் அவ்வள எஃப் அவ்விலு அப்படி சொல்லிவிட்டு அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? வருங்காலத்தை சர்ஃப் செய்யணும். எஃப் அவ்விலு எஃப் அலு, எஃப் அவ்விலானி எஃப் அலானி, எஃப் அவ்விலூன எஃப் அலூன. அப்புறம் தஃப் அவ்விலு தஃப் அலு, தஃப் அவ்விலானி தஃப் அலானி, எஃப் அவ்வில்ன எஃப் அல்ன, தஃப் அவ்விலு தஃப் அலு. தஃப் தஃப் அலுன்னு சொல்கிறேன், அந்த இடத்துல வருதுங்கிறதுக்காக சொல்கிறேன். தஃப் அவ்விலானி தஃப் அலானி, தஃப் அவ்விலூன தஃப் அலூன, தஃப் அவ்விலீன தஃப் அலீன, தஃப் அவ்விலானி தஃப் அலானி, தஃப் அவ்வில்ன தஃப் அல்ன, அஃபு அவ்விலு அஃபு அலு, நஃபு அவ்விலு நஃபு அலு. அப்போ ஆறு எழுத்து சொல்ல என்ன பார்த்துட்டோம்? இஸ்தஃபாலை பார்த்துட்டோம், இஃப் அவ் அலை பார்த்துட்டோம், இஃப் அவ்வளை பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க வேண்டியது இஃப் ஆல்ல. இஃப் ஆல்ல உள்ள என்ன செய்கிறாங்க? முதல்ல ஹம்சா சேர்க்குறாங்க, ஐனுக்கு அப்புறம் ஒரு அலிஃபு சேர்க்குறாங்க ரெண்டு, லாமு கடைசி எழுத்தை டபுள் ஆக்குறாங்க. ஃபஅலவுல உள்ள ஒரு லாம சத்து பண்ணி சொல்கிறாங்க ஆறு எழுத்து.
இந்த ஆறு எழுத்துக்கு வருங்காலம் எப்படி வரும்? If ah if ஆலுடைய அசல் வந்து if all அல. If ஆல்ல நம்ம எப்போ சத்து வச்சு சொல்கிறோமோ அது உடைக்க உடைக்க வேண்டிய சொல்லு. எங்கெல்லாம் சத்து வருதோ சத்தோடைய ஒரு எழுத்து இருக்கவே இருக்காது. நம்ம உடைக்கணும், நம்ம நம்ம தான் செஞ்சுருக்கிறோம் அந்த வேலையை. அப்போ if all அல என்று இருக்கும். If all F ஆ லிலு, எஃப் ஆலு. இது எஃப் ஆலுடைய அசல் என்ன? எஃப் இதுக்கு இதை சொல்கிறோம்னு கேட்டால் அந்த சத்து வந்ததுனால இங்கே உடைச்சி காட்டினா தான் நீங்கள் அந்த ஆறாவது பெண்பால் பன்மை இருக்குல்ல, அந்த இடத்துல ஆறாவது பன்னெண்டாவது இடத்துல உடைப்பீங்க, அதுக்காக வேண்டி. அப்போ if ஆல்ல எஃப் ஆலு, if ஆலல எஃப் ஆலிலு அப்படி இருக்குன்னு வச்சுக்கணும். இப்போ எஃப் ஆலுன்னு வந்துருச்சு, அதை சொல்லி பாருங்க. எஃப் ஆலு, எஃப் ஆலு, எஃப் ஆலானி, எஃப் ஆலானி, எஃப் ஆலூன, எஃப் ஆலூனா அந்த இடத்துல வந்துடுது படர்க்க ஆண்பால். தஃப் ஆலு, தஃப் ஆலு, தஃப் ஆலானி, தஃப் ஆலானி, எஃப் ஆலில் நீங்கள் உடைஞ்சிருது பாருங்க. எஃப் ஆலில்ன இந்த இடத்துல உடைஞ்சு பெண்பால் பன்மையில் உடைஞ்சு போயிடும். இது என்னது? எஃப் ஆல்ன மாதிரி உள்ளது. இது பெண்பாலில் படர்க்கை. அப்புறம் தஃப் ஆலு, தஃப் ஆலு, தஃப் ஆலானி, தஃப் ஆலானி, தஃப் ஆலூன, தஃப் ஆலூன ஆண்பால் முன்னிலை. அப்புறம் தஃப் ஆலு, தஃப் ஆலு, தஃப் ஆலானி, தஃப் ஆலானி, தஃப் ஆலில்ன, தஃப் அல்ன இங்கேயும் உடையும். இந்த ஆறாவது இட இந்த ஆறாவது இடத்துலையும் உடையும், பன்னிரெண்டாவது இடத்துலையும் உடையும். அதாவது படற்கை பெண்பால் பன்மையிலையும் உடையும், முன்னிலை பெண்பால் பன்மையிலையும் உடையும். பெண்பால் பன்மையில் உடையும். சரியா? அதுக்கப்புறம் அஃப் ஆலு, அஃப் ஆலு, அஃப் ஆலு, நஃப் ஆலு, நஃப் ஆலு. அப்போ இது வரைக்கும் என்ன பார்த்துட்டோம்? மூணு எழுத்து சொல்ல பார்த்துட்டோம். மூணு எழுத்தை நாலு எழுத்து ஆக்குவோம்ல, அதுக்கு வருங்காலம் பார்த்துட்டோம். நான் மூணு எழுத்தை அஞ்சு எழுத்து ஆக்குவோம்ல, அதுக்கு வருங்காலம் பார்த்துட்டோம். மூணு எழுத்தை ஆறு எழுத்து ஆக்குவோம்ல, அதுக்கு வருங்காலம். மூணு எழுத்து பூரா கம்ப்ளீட் ஃபினிஷ். மூணு எழுத்து பூரா முடிச்சாச்சு. அதை ரிப்பீட் பண்ணி உங்களுக்கா சொல்லி இன்னொருக்கா சொல்லி வர்றாருந்தா வருவோம். ஃபஅலன் இருக்குன்னு சொன்னால் வ அது வருங்காலம் எஃப்ஆலு எஃப்இலு எஃப்ஊலு. ஃபைலன் இருந்தால் எஃப்ஆலு ரெண்டு, ஃபவுல இருந்தால் எஃப்ஆலு எஃப்ஊலு மூணு, அஃபாலன் இருந்தால் யுஃபீலு நாலு, ஃபஅலன் இருந்தால் யுஃபைலு அஞ்சு, ஃபால என்று இருந்தால் யுஃபாயிலு ஆறு, தஃபஅல என்று இருந்தால் எத்தஃபஅலு ஏழு, தஃபஅல என்றிருந்தால் எத்தஃபாலு எட்டு, இஃப்தாலன் இருந்தால் எஃப்தைலு ஒம்பது, இன்ஃபாலன் இருந்தால் என்ஃபைலு பத்து, இஃப் அல்ல என்றிருந்தால் வருங்காலம் எஃப் அல்லு பதினொன்று, இஸ்தஃபால என்றிருந்தால் எஸ்தஃபீலு பனிரெண்டு, இஃப் அவ்வல என்றிருந்தால் எஃப் அவ்விலு பதிமூணு, இஃப் அப்பல என்றிருந்தால் எஃப் அவ்விலு பதினாலு, இஃப் ஆல்ல என்றிருந்தால் எஃப் ஆலு பதினஞ்சு. பார்த்துட்டோம். இது பத்தொம்போதில் எவ்வளோ வந்தாச்சு? பதினஞ்சை கடந்தாச்சு.
அடுத்து என்ன பார்க்கணும்? நாலு எழுத்து அசல். நாலு எழுத்துமே அசலாக இருக்கக்கூடிய சொல். இது மூணு எழுத்து விஷயம். இது வரைக்கும் பார்த்த பாடம் வந்து மூணு எழுத்து தான். மூணு எழுத்துக்கு வந்து பதினஞ்சு வந்துடுது. நாலு எழுத்துக்கு வந்து மொத்தமே நாலு தான். நாலு எழுத்து சொல்லுக்கு நாலு நாலு மாடல் தான் மொத்தமே. அதில் ஃபஸ்ட்டு மாடல் என்ன? ஃபஅல் அல. ஃபஸ்ட்டு மாடலு ஃபஅல் அல. ஃபஅல் அல என்ற வார்த்தை அமைப்புக்கு ஃபஅலன்னா ரெண்டு லாமும் வந்து வராது, ரெண்டு வெவ்வேறு எழுத்து இருக்கு. ஃபஅலவுல சொல்கிறதுனால ஃபஅல் அலன்னு சொல்கிறோம். இந்த தஹரஜங்கிறோம்ல, தஹரஜாவில் நாலு வெவ்வேறு எழுத்தாக தான் இருக்குது. ஆனால் ஃபஅலவுல தான் சொல்லணும்னு ஒரு ஒரு பழக்கத்தை உண்டாக்கிட்ட காரணத்தினால ஃபஅலவுல நாலு எழுத்து அப்படி சொல்கிறது, மூணு எழுத்தை நாலு எழுத்தை அப்படி ஆக்குறது, லாமத்துக்கு டபுளாக போட்டுக்கன்னு போட்டாங்க. லாமு டபுளாக வராது. சரியா? அது இது யாவது முதல்ல சொல்லிட்டேன் இதை. அப்போ ஃபஅலன்னு இருந்தால் அதுக்கு வருங்காலம் என்ன? யு ஃபஅலிலு. இப்போ ஏற்கனவே இருக்கா சொன்னாங்க, நாலு எழுத்து யாவும் இருக்கா? அஃபு அலன்னா யுஃபு இலு லம்மு வருது. ஃபஅலன்னா யுஃப இலு ஏக்கி லம்மு வருது. ஃபா அலன்னு சொன்னால் ஏக்கி லம்மு வருதா? ஃபஅல இங்கே நாலு எழுத்து, நாலு எழுத்து மட்டும் இப்படி வச்சுருக்கிறாங்க ஸ்டைலு. நாலு எழுத்து வந்துருச்சுன்னா அதை வருங்காலத்தில் அந்த ஏ சேர்ப்போம்ல, அதுக்கு பேசு தான் வைப்பாங்க. ஃபஅல நாலு எழுத்து வந்துருச்சுல, அஃப அளவாக இருந்தாலும் சரி யுஃபு இலு ஏக்கி பேசு. ஃப அளவாக இருந்தாலும் சரி அதுக்கு யுஃப இலு ஏக்கி பேசு தான். ஃபா அளவாக இருந்தாலும் சரி அதுக்கு யுஃபா இலு ஏக்கி பேச வச்சுருவாங்க. அப்போ ஃபஅல இதுவும் நாலு எழுத்து தான். இது நாலு அசலு, அதில் மூணு அசலு ஒன்று கூடுதலாக சேர்க்கப்பட்டது ஏற்கனவே உள்ளது. அப்போ ஃபஅல அதுக்கு வருங்காலம் யூ ஃபஅலிலு. ஃப நாலு எழுத்து வந்தோன்னு உங்களை அறியாமல் யூ ஆக்கிடணும். எங்கெல்லாம் நாலு எழுத்தில் வினை சொல்லு வருதோ அதனுடைய வருங்காலத்தில் வந்து வருங்காலத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த ஏக்கி என்ன செய்யணும்? பேசு வைக்கணும். யூ ஃபஅலிலு அதை நம்ம சொல்லி பார்க்கணும். யு ஃபஅலிலு யு ஃபஅலி யு ஃபஅலிலு எஃப்அலு யு ஃபஅலி லானி எஃப் அலானி யு ஃபஅலிலூன எஃப் அலூன ஆண்பால் படர்க்கை. அப்புறம் துஃப அலிலு தஃப் அலு துஃப அலிலானி தஃப் அலானி யு ஃபஅலில்ன எஃப் அல்ன இந்த மூணு பெண்பாலில் படர்க்கை. அப்புறம் துஃப அலிலு தஃப் அலு துஃப அலி லானி தஃப் அலானி துஃப அலி லூன தஃப் அலூன முன்னிலை ஆண்பால். அப்புறம் துஃப அலி லீன தஃப் அலீன துஃப அலி லானி தஃப் அலானி துஃப அலில்ன தஃப் அல்ன பெண்பாலில் முன்னிலை. அதுக்கப்புறம் உஃப அலிலு அஃப் அலு நுஃப அலிலு நஃப் அலு அஃப் அலு நஃப் அலு. அப்போ ஃபஅலன்றது வந்து நாலு எழுத்து சொல்லில் வந்து நாலு அசலாக இருக்கிறது ஒரு மாடல் தான், இந்த ஒரு அமைப்பு தான். இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்கிறது தஹரஜ உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தஹரஜ அந்த தஹரஜாவுக்கு இப்போ சொல்லி பாருங்கள். ஃபஅலன்னு போட்டிருக்கோம்ல, தஹரஜ வருங்காலம் யு ஃபஅலிலு யு தஹரிஜு. இந்த ஃபஅலங்கிறது தஹரஜன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வருங்காலம் ஃபஅலல யு ஃபஅலிலு தஹரஜ யு தஹரிஜு. அந்த யு தஹரிஜுவில் உங்களுக்கு சொல்லி காட்டுறோம். இப்போ யு தஹரிஜு, யு தஹ யு தஹரிஜுன்னா எஃப்அலு, யு தஹரிஜானி எஃப்அலானி, யு தஹரிஜூன எஃப் அந்த இடத்துக்கு வருது எஃப்அலூன ஆண்பால் படர்க்கை. து தஹரிஜு தஃஅலு, து தஹரிஜானி தஃஅலானி, யு தஹரிஜுன எஃப்அல்ன. அப்புறம் து தஹரிஜு தஃஅலு, து தஹரிஜானி தஃஅலானி, து தஹரிஜூன தஃஅலூன, து தஹரிஜீன தஃஅலீன, து தஹரிஜானி தஃஅலானி, து தஹரிஜூன தஃஅலூன. ஊ தஹரிஜு அஃஅலு, நூ தஹரிஜு நஃஅலு. அப்போ ஃபஅலல என்ற ஒரு சொல்லுக்கு வருங்காலம் யு ஃபஅலிலு, ஃபஅலல யு ஃபஅலுலு, ஃபஅலல யு ஃபஅலிலு, ஃபஅலல யு ஃபஅலிலுன்னு என்ன செய்யணும்? அதை பண்ணி நாலு எழுத்து நாலு எழுத்து அசலாக உள்ளது ஒரு சொல்லு. இதுக்கு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்னது, நாலு எழுத்து அஞ்சாக்குவாங்கல்ல, அஞ்சாக்குறது எப்படி ஆக்கும்? ஒரு தேயை சேர்ப்பாங்க. அது ஒரே மாடல் தான். ஃபஅலலுக்கு பதிலாக த ஃபஅலல, அவ்வளோதான். ஃபஅலலன்னு இருந்துச்சு இல்லையா, அதை த ஃபஅலலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன வருங்காலம் வரும்? இந்த இருக்கு த ஃபஅலல எத்த ஃபஅலலு, தாண்டங்க ஒன்று இருக்கிறதுனால ஒரு யாவும் சேர்க்குறோம். த ஃபஅலல எத்த ஃபஅலலு. அப்போ த ஃபஅலல எத்த ஃபஅலலு, த ஃபஅலல எத்த ஃபஅலலுன்னு சொல்லி என்ன செய்யணும்? ரெண்டு வார்த்தையுமே ஒரு வார்த்தை மாதிரி ஆக்கி நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறணும். உதாரணமாக த தஹரஜ எத்த தஹரஜு, அதே மாதிரி த ஃபஅலல த தஹரஜ எத்த தஹரஜு. இப்போ த தஹரஜவுலே சொல்லி பார்த்துருவோண்டு வந்தாச்சு. த ஃபஅலல விட்டாச்சு. எத்த தஹரஜு, எத்த தஹரஜு என்ன? எஃபாலு. எத்த தஹர ஜானி எஃபாலானி, எத்த தஹர ஜூன எஃபாலூன ஆண்பால் படர்க்கை. தத்த தஹரஜு தஃபாலு, தத்த தஹர ஜானி தஃபாலானி, எத்த தஹரஜுன எஃபால்ன பெண்பாலில் படர்க்கை. அப்புறம் தத்த தஹரஜு தஃபாலு, தத்த தஹர ஜானி தஃபாலானி, தத்த தஹர ஜூன தஃபாலூன ஆண்பால் முன்னிலை. அப்புறம் த தஹர தத்த தஹர ஜீன தஃபாலீன, தத்த தஹர ஜானி தஃபாலானி, தத்த தஹரஜின தஃபால்ன, இது பெண்பாலில் முன்னிலை. அதுக்கப்புறம் அத்த தஹரஜு அஃபாலு, நத்த தஹரஜு நஃபாலு, அந்த இடத்துக்கு வரும் அஃபாலு நஃபாலு. அப்போ அந்த ஸ்டைலில் சொல்கிறோம். அப்போ வந்து நாலு எழுத்து சொல்லு வந்து ஃபஅலல, அதுக்கு வருங்காலம் யு ஃபஅலிலு.
நாலு எழுத்து அஞ்சு எழுத்து ஆக்குறது ஒரே ஸ்டைல் தான். ஒரு தேயை மட்டும் சேர்ப்பாங்க. தஃப அலலண்டு. தஃப அலலுக்கு வருங்காலம் என்னென்னா எத்த ஃப லலு, எத்த ஃப லலுன்னு சொல்லிடுவாங்க. அது தேய ஆரம்பமாக தே ஆரம்பத்தில் வந்துச்சுன்னு சொன்னால் கடைசிக்கு முன்னாடி வந்து கசர் வராது. தஃப அலல எத்த ஃப லிலு வரக்கூடாது. எந்த இடத்துல எல்லாம் தே வருதோ அதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கலாம். த அல்லம தஃப அலன்னு வந்துச்சுல, எத்தஃப அழுதான் சொல்லணும், எத்தஃப இலு சொல்லக்கூடாது. மற்ற இடத்துலாம் இலுன்னு சொல்லணும். தே ஆரம்பமாக இருந்தால் என்ன செய்யணும்? தஃப அல எத்தஃப அலு, தஃபா அல எத்தஃபா அலு, த தஹ்ரஜ எத்த தஹ் ரஜு, ரிஜி கிடையாது. இது ஒரு யாபத்தில் வச்சுக்கணும் தே உள்ளது. அதுக்கடுத்து என்னது? நாலு எழுத்தை வந்து ஆறு ஆக்குறது. ஆறு ஆக்குறதுக்கு ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று இஃப் அன்லல, ஒன்று என்னது? இஃப் அன்லல. அதுக்கு வருங்காலம் வந்து எஃப் அன் லிலு. எல்லா இடத்துலையும் கசர் வந்துருப்பாருங்க. லிலுன்னு வருதுல்ல, லலுன்னு வரல. இந்த தே இருந்தால் மட்டும் லலுன்னு வந்துடும். அப்போ if அன்லல எஃப் அன் லிலு, if அன்லல எஃப் அன் லிலு. இந்த மாதிரி வந்து இதில் வந்து ரெண்டு நாலு எழுத்து என்னது? அலிஃபும் நூனும் எக்ஸ்ட்ரா சேர்க்கப்பட்டிருக்கு. நாலு எழுத்து அசல். இதுக்கு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் இஹ் ரஞ்சம ஹர் ஹர் ஜம என்ற மூலச்சொல்லு. அதை இஃப் அன் லலன்னு ஆக்கணும்னா இஹ் ரன் ஜம, இஹ் ரன் ஜம. அதுக்கு வருங்காலம் யஹ் ரன் ஜிமு, எஃப் அன் லிலு. அந்த மேலே உள்ளது பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி யஹ் ரன் ஜிமு, இது வந்து வருங்காலம் இப்படி வந்துடும். இதை சொன்ன பிறகு என்ன செய்யணும்? சர்ஃப் செஞ்சு பழவணும். யஹரஞ்சிமு, யஹரஞ்சி மானி, யஹரஞ்சி மூண, எஃப்ஆலு எஃப்ஆலானி எஃப்ஆலூனா. இது வந்து ஆண்பால் படர்க்கை. தகரஞ்சிமு தகரஞ்சிமானி யஹரஞ்சிம்ன, தஃபாலு தஃபாலானி எஃப் அல்ன, இது பெண்பால் படர்க்கை. தகரஞ்சிமு தகரஞ்சிமானி தகரஞ்சி மூண, தஃபாலு தஃபாலானி தஃபாலூன, ஆண்பால் முன்னிலை. தகரஞ்சி மீன தகரஞ்சி மானி தகரஞ்சிம்ன, தஃபாலீன தஃபாலானி தஃபால்ன, பெண்பால் முன்னிலை. அகரஞ்சிமு அஃபாலு நகரஞ்சிமு நஃபாலு. அப்போ இஃப் அன் அளவுக்கு எஃப் அன் லிலு, if an அளவுக்கு வருங்காலம் எஃப் அன் லிலு. அதுக்கடுத்து என்னது? இஃப் அ லல்ல, ஒரு ஹம்சாவை சேர்க்குறாங்க. லாஸ்ட் எழுத்தை வந்து டபுள் ஆக்கிடுறாங்க. லாஸ்ட்டாக உள்ள எழுத்தை என்ன செய்கிறாங்க? டபுள் ஆக்கிடுறாங்க. If அ லல்ல எஃப் அ லில்லு. If அ லல்லவுக்கு என்னது? எஃப் அ லில்லு.
எஃப் அல் இல்லுன்னு சொன்ன பிறகு என்ன செய்யணும்? அதுக்கு உதாரண மாடல் சொல்கிறாருன்னா இக்குஷ அர்ற, இது காஃபு சீனு ஐநூறு ரே கஷ் அறன்னு இருக்கும். அதில் என்ன செய்கிறாங்க, அந்த கடைசி எழுத்து ரேயை வந்து டபுள் ஆக்குறாங்க, ஹம்சா ஒன்று ஆரம்பத்தில் போட்டுக்கிறாங்க. இக்குஷ அர்ற எக்குஷ இர்ரு இக்குஷ ரர எக்குஷ ரிரு, அதான் எக்ஷ இர்ரு. அப்போ இக்குஷ அர்ற இந்த சத்து வர்றதுனால உடைச்சி காட்டுறேன். ஏன் உடைச்சி காட்டுறேன்? பெண்பால் பன்மையில் உடை, அதுக்காண்டி தான். இக்குஷ அர்ற இக்குஷ ரர எக்ஷ இர்ரு எக்ஷ ரிரு எக்ஷ ரிருன்னு ரிருன்னு இருந்ததை தான் நம்ம ரிரு ஹ ஹர்கத்து வந்துச்சுல, இந்த கசரை அங்கே கொண்டே கொடுத்துவிட்டு ஐநூறு கொடுத்துவிட்டு எக்ஷ இர்ருன்னு சொல்கிறோம். அப்போ நீ ஜோடியாக மனப்பாடம் பண்ணிக்கிறேன். இஃப் அல் அல்ல எஃப் அல் இல்லு, இஃப் அல் அல்ல எஃப் அல் இல்லு, இஃப் அல் அல்ல எஃப் அல் இல்லு, இந்த மாதிரி ஒரு செட்டை மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு அமைப்பும் ஆழமாக என்ன செய்யணும், மனசில் உட்கார்ந்து போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் யக்ஷ இர்ரு யக்ஷ இர் ராணி யக்ஷ இர் ரூண எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலூன ஆண்பால் படர்க்கை. தக்ஷ இர்ரு தக்ஷ இர்ராணி உடையுது பாருங்க. யக்ஷ ரிர்ன யக்ஷ ரிர்னன்னு சொல்லிடும், அங்கே உடைஞ்சிரும். பெண்பால் பன்மையில் உடையும். அதுக்கப்புறம் வந்து உடையும்னா அந்த சத்து உடையும். தக்ஷ இர்ரு தக்ஷ இர்ராணி தக்ஷ இர்ரூண தஃபலு தஃபலானி தஃபலூன முன்னிலை ஆண்பால். தக்ஷ இர்ரீன தக்ஷ இர்ராணி தக்ஷ தக்ஷ ரிர்ன தஃப் அலீன தஃப் அலானி தஃப் அல்ன. அப்புறம் இது பெண்பாலில் முன்னிலை. அக்ஷ இர்ரு அஃபலு நக்ஷ இர்ரு நஃபலு. அப்போ என்னென்னலாம் பார்த்துட்டோம்? இப்போ முழுசாக பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்தோம்னா மொத்தமே சென்ற கால வினையில் வந்து பத்தொம்போது வடிவங்கள் தான் இருக்கிறது. அந்த பத்தொம்போது வடிவங்களில் எந்த வடிவத்தை உங்கள்கிட்ட கேட்டாலும் அதுக்கு வருங்காலம் சொல்லணும்னு நீங்கள் சொல்லிடணும். பத்தொம்பது மனப்பாடம் என்ன செய்யணும், இந்த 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 அமைப்புக்கு இதுதான் வருங்காலம், இந்த அமைப்புக்கு இதுதான் வருங்காலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காண்டி திருப்பி ஒருக்கா என்ன செய்யணும், பத்தொம்போது இப்போ போட்டு காட்டுறேன் மனசில் பதிகிறதுக்காக வேண்டி. ஃபஅலவுக்கு மட்டும் குழப்பம். குழப்பம்னா என்னது? சில ஃபஅலக்கு எஃப்அலு வரும், சில ஃபஅலக்கு எஃப்இலு வரும், சில ஃபஅலக்கு எஃப்உலு வரும். அதை மட்டும் அப்படி வச்சுக்கிறோங்க. மீதி பதினெட்டுக்கு என்னது, குழப்பம் இல்லாமல் வருங்காலம் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபைல எஃப் அலு அலிம யஅலமு ரஹிம யர்ஹமு ஹமித யஹ்மத் முது மதுலாம் சொல்லக்கூடாது. ஹமிதன் ஃபைலன் வந்துருச்சுன்னா என்ன செய்யணும், எஃப் அலு தான். ஃபைல எஃப் அலு. ஃபவுலன்னு வருது, கரும ஹசுன யஹுசுனு எஃபுலு எக்குருமு அப்படி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நாலாவது வந்து அஃபு அல, அதுக்கு வருங்காலம் யுஃபுயிலு அஹுசன யுஹுசினு அக்கரம யுக்குரிமு. அஞ்சாவது ஃபஅல வருங்காலம் யுஃபஇலு அல்லம யு அல்லிமு சல்லம யு சல்லிமு கல்லம யு கல்லிமு.
அதே மாதிரி ஃபா அல யுஃபாயிலு, காத்தல யுகாத்திலு, காத்தப யுகாத்திபு அப்படின்னு வந்துடும். ஆறு. ஏழாவது தஃப அல, அதுக்கு வருங்காலம் எத்தஃப அலு, த அல்லம எத்த அல்லமு, த சர்ரஃப எத்த சர்ரஃபு, த சல்லப எத்த சல்லபு. ஏழாவது அப்படி. தஃபா அலன்னு சொன்னால் எத்தஃபா அலு, தனாஸ்வர எத்தனாசரு. எட்டு. ஒம்பது வந்து இஃப்தால, அதுக்கு எஃப்த இலு. இஃப்தாலன்னு சொன்னால் பாருங்கள், இங்கே வந்து ஐநு கசர் வருது, இங்கே தே வந்ததுக்கு மட்டும் ஃபத்த வருது, கவனிச்சுக்கிட்டீங்களா? தஃபா அல எத்தஃபா இலுன்னு வரல, எத்தஃபா அலுன்னு வரும். துவக்கத்தில் தே இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஐநூறு கடைசிக்கு முந்தின நிலத்துக்கு ஃபத்தக வந்துடும். தஃபா அளவில் தே இருந்துச்சுன்னு சொன்னால் எத்தஃபா அலுன்னு வரும். பாக்கி இடத்துல இலு இலுன்னு வரும். இந்த ரெண்டு இடத்துல அலுன்னு வரும். இந்த மற்ற எல்லாத்துலையும் என்ன செய்யும், இந்த இந்த இடத்துலையும் ரெண்டு தான் தே உள்ளது, ரெண்டு அங்கே ஒன்று, நாலு இடத்துல அஞ்சாக்குவோம்ல, அங்கே ஒரு தே தஃபா அல ஏ தஃபா அலு, இதில் பூரா ஃபத்தகம் வந்துடும். அப்புறம் இஃப்த அல எஃப்தைலு எஹ்தமல எஹ்தமிலு. ஒம்பது. பத்தாவது என்ன? இன் ஃபஅல என் ஃபைலு, இன் இன் தலக்க என் தலிக்கு. அப்புறம் இஃப் அல்ல எஃப் அல்லு இஹ்மர்ற யஹ்மர்ரு. பதினொன்று. பன்னிரெண்டு வந்து இஸ்தஃப் அல, அதுக்கு வருங்காலம் எஸ்தஃப் இலு, இஸ்தக்ரம எஸ்தக்ரிமு. அதுக்கப்புறம் வந்து இஃப் அவு அல எஃப் அவு இலு, இன் சவுசர என் சவுசிரு. அப்புறம் இஃப் அவ்வல இன் சவ்வர எஃப் அவ்விலு என் சவ்விரு. பதினாலு. பதினஞ்சு இஃப் ஆல்ல எஹ்மார்ற எஹ்மார்ரு எஃப் ஆல்லு. பதினஞ்சு. பதினாறு வந்து ஃபஅலல யுஃபஅலிலு தஃபஅலல எத்தஃபஅலல. பதினேழு. பதினெட்டு இஃபான்லல எஃபான்லிலு. பத்தொம்போது இஃபால் அல்ல எஃபாலிலு. இதெல்லாம் உங்களுக்கு படமாக உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த படங்களை வந்து படமாகவும் அனுப்பி வைப்போம். நீங்கள் என்ன செய்யணும் பார்த்துக்கிறோன்னு மீதி படத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.